சக்தி வாய்ந்த வாராகி அம்மனுடைய அருள் கிடைக்கிறதுக்காக இந்த ஆஷாட நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். அது சரி, திடீர்னு எங்கேருந்து இந்த வாராகி அம்மன், திடீர்னு என்ன ஆஷாட நவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க, திடீர்னு புதுசாக வந்த அம்மன்லாம் வந்து கிடையாது. பொதுவாகவே வந்து ஒவ்வொரு கோவில்களிலும் அதிகமாக கிராமத்தில் உள்ள கோவில்களில் சப்த கன்னியர்கள், சப்த மாதர்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஏழு தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அதில் ஒருத்தவங்க தான் வாராகி அம்மன். அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய படைத்தளபதி அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். வாராகி அம்மன் அப்படின்னே வந்து சொன்னால் எதிரிகளை வந்து அழிப்பவங்க. அதனால் ரொம்பவே ருக்ரமான ஒரு காளியாக இருப்பாங்களோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எதிரிகளுக்கு இவங்க வந்து ரொம்பவே ஒரு ருக்ரமான ஒரு காளி தான். ஆனால் நம்ம வந்து வேண்டுனவங்களுக்கு, தாயே கதின்னு வந்து கிடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தாயை போல, ஒரு குழந்தையை போல வாராகி அம்மன் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு அருள் கொடுப்பாங்க அப்படின்றது தாங்க. சரி, இந்த ஆஷாட நவராத்திரி எப்பையிலேருந்து எப்போ வரைக்கும் கொலு வச்சு பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்துட்டு அந்த பிரதமையிலிருந்து நவமி வரைக்கும், அதாவது இந்த மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் தேதியிலிருந்து வந்து ஆரம்பிக்குது, நவமி வரைக்கும் ஆரம்பிக்குது. ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பாக நம்ம வந்து வாராகியை வந்து பூஜை செய்யலாம். வாராகியை வந்து எதுக்காக மெயினாக வந்து கும்பிடுவாங்க, அதுவும் கிராமத்தில் எதுக்காக அதிகமாக இந்த ஒரு வாராகியை வந்து வழிபடுவாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விவசாயத்தை காக்கக்கூடிய கடவுள் இந்த வாராகி, விவசாயத்தை மேம்படுத்த கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் இந்த வாராகி. ஸோ விவசாயத்துக்கு மட்டும்தான் வாராகியா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நம்மளுடைய தேவைகள் என்னவோ, நம்மளுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாத்தையும் தீர்க்கறதற்காகவும் எல்லா கடவுள்கிட்டையும் நம்ம வேண்டிக்கிற மாதிரியே தான் வாராகி அம்மனை வந்து நம்ம மனதார வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நம்மளை விட்டு போகும், நம்மக்கிட்ட இருக்கிற பிணிகள் நோய்கள் நம்மை விட்டு அகலும் அப்படின்றது தான் வந்து உண்மையான ஒரு ஐதீகம் அப்படின்னே வந்து சொல்லலாம், ஒரு நம்பிக்கை அப்படின்னும் சொல்லலாம். இந்த அஷ்டக வாராகியை வந்து, அதாவது நவராத்திரியை வந்து நம்ம கொலு வச்சுலாம் நம்ம வந்து செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. தினமுமே அந்த வாராகி அம்மனை அலங்கரித்து ஒரு சிலையாக இருந்தால் சிலை, புகைப்படமாக இருந்தால் புகைப்படம், அப்படியும் இல்லையா தினமும் வாராகி அம்மன் இருக்கிற அந்த கோவிலுக்கு போய் நம்ம வந்து சென்று வழிபட்டாலே அவ்வளவு நன்மை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம வாராகி அம்மனை எப்படி வழிபடலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பழங்கள் வைத்து, அதாவது கிழங்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு மிகவும் மிகவும் பிடித்த ஒரு கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பழங்கள் எடுத்துக்கிட்டால் மாதுளை பழம், அதற்காக இதை மட்டும்தான் வச்சு படைக்கணுமா அப்படின்னு வந்து கிடையாது. ஸோ இது வந்துட்டு ம மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, மாதுளை பழம், வாழைப்பழம், ஆப்பிள் பழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே வந்து பழங்களை வைத்து நம்ம நைவேத்தியம் பண்ணுற மாதிரி இந்த கடவுளுக்கும் நம்ம அப்படியே வந்து நம்ம கிட்ட என்ன கிடைக்குதோ அதை வச்சு மனமாற நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணி பூஜை செய்தாலே வந்து போதுமானது. பஞ்சமி திதியில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே வந்து கருதப்படுது வாராகி அம்மனுக்கு. அது மட்டும் இல்லை, இதில் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எப்போவுமே காலையிலேயே எழுந்திருக்கணும், காலையிலேயே வந்து நம்ம வந்து பூஜிக்கணும் அப்படின்றது தான். பட் ஆனால் இந்த வாராகி அம்மனுக்கு நம்ம மாலையில் பூஜை செய்கிறது தான் வந்து ஒரு ஐதீகம். மாலை நேரங்களில் நம்ம வாராகி அம்மனை நினைத்து நம்ம கஷ்டங்களை சொல்லி நம்ம குறைகளை சூறி மனமாற அதிலிருந்து நம்ம வந்து விடுபடணும் அப்படின்னா அந்த வாராகி அம்மனை வந்து நம்ம வழிபடலாம். சரி, முறைகளை வந்து பார்த்தாச்சு. என்ன மந்திரம் சொல்லி நம்ம வந்து வாராகி அம்மனை வழிபடலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வாராகி மந்திரம், வாராகி மூல மந்திரம் அப்படின்னா ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. வாராகி காயத்ரி மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் மகிஷ ஸ்வஜாயை வித்மஹே தந்தஹஸ்தாயை தீமஹே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி மகாமந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம ஸ்தம்பே ஸ்தம்பினி நம சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்விசித்த சஷிர் முககதி ஜிவ்வா ஸ்தம்பனம் குரு குரு சுக்ரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டடடடடட ஹூம் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தெல்லாம் நம்ம சொல்லி வழிபடக்குள்ள இன்னமும் நமக்கு அதிகமான பலன் கிடைக்கும். வாராகி அம்மனை வழிபட்டு பஞ்சமி திதியில் ரொம்பவே வழிபட்டு நம்ம, அதாவது பஞ்சமி திதின்றது இன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து நம்ம வழிபட்டு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி நம்ம அதை வேண்டக்குள்ள கண்டிப்பாக நிறைவேற்றுவாள் வாராகி.